நகட்டே மாராஜனே மாராஜனே நகட்டு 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 வா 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 வா. ஆ வர மாட்டேன்னு பாருங்க. ஓட்டிக்கோண்ணே.
அண்ணாச்சி ஓரமா போங்க, மாடு விட போறாங்க.
கொஞ்சம் முன்ன போட்டோம். தூத்துக்குடி மாவட்ட மாப்பிற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் கொடியசைத்து வைப்பார் என்பது பெரும்
Ready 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 ready.
Devispuram Devispuram அட பைக் ஆரம்பம் ஓடு ஓடுமா ஓடுமா ஓடு போடா சொல்லுங்க பைக் கத்துக்கு போட்டு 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 பைக் போட்டு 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 அடே நிப்பாட்டு பைக் நிப்பாட்டு மாடு நிறைய வருதுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா சுடலையாண்டவர்களுடைய இசைக்கு தோழ நினைவாக தனமுத்து செல்வி முனஞ்சிப்பட்டி தனமுத்து முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டி இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வெற்றி புகழ் ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையூரணி ஸ்ரீ தர்மநாயகர் கத்தி கரிசல் குலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரா பரமசிவன் ஜக்கமால்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram V M Sami V M Sami S Keeranthai. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் எங்க ஓரம் ஓய்ந்தாங்க. மாட்டு மாட்டு பாருங்க, திரும்பி பாருங்க, ஓரமா இருக்குங்க.
ஏ திரும்பி பாருங்கக்கா, திரும்பி பாருங்க.
ஐயோ சொன்னாலும் பைக் எதுக்கு போற பைக் நின்று போனே, எதுக்கு போற பைக்கு நின்று போங்க கொஞ்சம்.
ஏ ஓரமா போய்
முடிஞ்சா ராஜேந்திரன் வாரம் தூக்கி போட்டு திட்டுன்னு முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவதுரை இசக்கித்தவர் நினைவாக தனமுத்து செல்வி முடக்கிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஷ் டூவீலர் மாப்பிள்ளையுரணி டி தர்மநாயகர் டி கரிசல் குலா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாள் கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram C M Sami S Veerathai. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிகட்டி மாடசாமி கோட்டை கருப்புசாமி ஜோதி நகர் ஜோதி நகர் பதினெட்டாம் கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்ஸ் கருப்பு பிரதர்ஸ் வசோபுரம் வசோபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர்தனை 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 இசைக்கித்தவர் நினைவாக தனமுத்து செல்வி முடஞ்சிப்பட்டி, தனமுத்து செல்வி முடஞ்சிப்பட்டி முடஞ்சிப்பட்டியா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram C M Swami S Keeranthiah. Sri புளியமாதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை, ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையரை டி தர்மநாயகர் கரிசல் குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நம்பி ஓட்டணும். அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டமா? பதினெட்டாம் படி கருப்பசாமி இசைக்கித்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்ஸ் வசோபுரமா மருகாத்தலை முத்துவா மருகால்குச்சி நம்பி ராஜனா.
தூரமா கொடி வந்துருச்சா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது
அப்பனா வேண்டாம், கொடியிலேருந்து கொஞ்சம் நின்று எடுத்துகிட்டு போவோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம், பரமசிவன் சக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஆ சரி, இருண்ணே கொஞ்சம் பிரித்து அடிக்கிறாங்க. நிப்பாட்டாத நிப்பாட்டாத.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புயமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையரணி ஸ்ரீ தர்மர் நாயகர் கரிசல் குளம் கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தீவலப்பேரி காசி.
ஆ ஆ ஒதுக்கிடு ஒதுக்கிடு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஸ்ரீ மாரியம்மாள் கருப்பசாமி R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram C M Sami S Veeranthai. நான்காவது வந்து கொண்டிருப்பது
இதில் போமா?
இசைக்கின்ற தனமுத்து செல்வி முடக்கிப்பட்டி தனமுத்து முடக்கிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி.
சரி இதில் போ, இதில் போ.
ஐந்தாவது வந்து நூற்றுக்கு பந்தயம் இருக்கு, நூற்றுக்கு பந்தயம் இருக்கு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அணி வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ மாரியக்காரை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி
பேக்கரி முன்னே விழுந்துருச்சோ?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாம் கொண்டவாட்டி பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம் போட்டி வண்டி சாரதி மறவர் கரிசல் குளம் கருத்துத்துறை மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றிப்புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையர் ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளையர் தர்மர் நாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம் ஸ்ரீ கரிசல் குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காரசேரியா காரசேரி
ஏய், மாட்டு விட்டு இல்லையா?
புளியடியா கன்னியாகுமரி மாவட்டமா பத்மா பத்மா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
ஓட்டினேன் கேப் எடுத்த முன்ன வைல.
முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Suresh Samipuram V M Sami V M Sami S Iranthai S Iranthai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பவர் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம் பரமசிவன் சக்கமால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஹரிஸ் டூவீலர் மாப்பிள்ளை யூரணி டி தர்மநாயக்கர் கரிசல் குளம் கரிசல் குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஹரிஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி ஹரிஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி டி பத்மா புளியடி. கொட்டவாட்டி பதினெட்டாம் கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதர்ஸ் வசந்தபுரம் சுத்திட்டு வேண்டிய இல்ல திருப்பி திருப்பிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேலமாவிலங்கை மேலமாவிலங்கை. மாடு பிடிச்சு வர்றவங்க தயவுசெய்து மாட்டை பிடிச்சு ஊட்டி விடுங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சீவலப்படி காசியா, வல்லநாடு முருகனோ, மருதாகுச்சி முத்து லோகனா, மருதாசாமி முத்துவா, வடவர் கருத்துக்கள் கருப்பு திருடா, கீழப்பாட்டா முத்துவா, மருதாள் குறிச்சி கோட்டூர் உதயாரா.
ஓட்டினேன் ஓட்டினேன். ஏய் தள்ளிட்டாங்க நடுவில் வச்சு.
ஏய் ஏன்டா உள்ள உள்ள விழுகிறாடா?
அண்ணே அது நூறு ஆயிடுச்சா பார்த்தியா டிஸ்பிளேவை? செல்லை பார்த்துக்கோ.
நிக்கிறமா நிக்குமா?
நின்று போவோம் நின்று போவோம்.
ஐயா நாங்கள் நின்று வரோம், இது முன்னாடி போறோம்.
அண்ணே பார்த்துனே.
வாடா வாடா வாடா, ஏறா ஏறா. இந்த போயிட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆ ஓடி
போட்டு போட்டு பாப்பா பாப்பா.
எழுத்தாப்புல மாடு.
அது வாட்டுக்கு வருது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது பாலத்தாபடி கருப்பசாமி துணை ஆறு சிங்கிப்பாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா ராஜ் போட்டல் ராஜ் போட்டால் ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து.
ஏய் ரிசல்ட் மாறிடுச்சு.
இரண்டாவது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்ல இருந்து இப்ப முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச வசோபுரம், கருப்பு பிரதேச வசோபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, டி பத்மா புளியடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram P M Sami S Keeranthai. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம், பரமசிவன் ஜக்கமால்புரம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம். முதல் ஜெட்ல கடைசி வண்டி பதினாறாவது சீட் எடுத்து இப்போ தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா, மறுகால் தலை முருகேசா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி, கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டமா தூத்துக்குடி. ஓகே கேட்டுக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் கோலட்டாம்படி கருப்பசாமி ஆர் இசைக்குத்தாய், இசைக்குத்தாய் வழக்கறிஞர். கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன். இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச வசோபுரம், கருப்பு பிரதேச வசோபுரம். போட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து, மறுகால் தலை முத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram P M Sami, P M Sami S Keeranthai, S Keeranthai. முதலாவது வந்து பைக்கா பைக்கா வெளியிட்டு வாங்க, கொஞ்சம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல். பதினாறாவது சீட்டு முதல் செட்ல கடைசி வெட்டி. இப்போ தற்சமயம் வந்துகிட்டு இருக்குது ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டல் மாசானம் கீழப்பாட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து, கீழப்பாட்டம் முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆர் இசைக்கு தாய் வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச வசோபுரம், கருப்பு பிரதேச வசோபுரம். போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கன்னியாகுமரி மாவட்டம் அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி டி பத்மா புளியடி போட்டி வருகின்ற சாரதியா மருகால் குச்சி நம்பி ராஜா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram V M Sami V M Sami Ramanathapuram மாவட்டம் எஸ் சிறந்த இணைந்து ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது.
நூறு ஆயிடுச்சா? ஆயிடுச்சுன்னா டிஸ்பிளே ஆஃப் ஆயிருக்கும். ஆஃப் ஆகலையா?
வெட்டி பத்தி முத்து பாருங்க, வெட்டி பத்தி முத்தாமா
இல்லை இல்லைண்ணே, செல்லே ஆஃப் ஆயிடுச்சுண்ணே. ஆ ஐயோ, ஆஃப் ஆக விடக்கூடாதுண்ணே.
முதலாவது வந்து கொண்டு அது வெட்டி வெட்டி முத்து. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பத்திரேகலா ரசிக பெருமக்களுக்கு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. டீ காபி குடிச்சு ரெடியா இருக்க, அடுத்த சுற்று சட்டம் வந்துடும். முதலாவது வந்து கொண்டிருப்பது தேசியமும் தெய்வீகம் எனது இரு கண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு டேவிஸ்புரம் தமிழ்நாடு தேவர் பேரவை கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜை மாடு பந்தயத்தை முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினாறாவது சீட்டு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் எங்கெங்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல் ராஜ் பொட்டல்.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து பைக்கு ஜோரம் போட்டுக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல் ராஜ் பொட்டல்.
மொத மாட்ட ஓட்டாளி பேர் ஓட்டாளி வந்து முத்தண்ணா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ரெண்டாவது ஓட்டாளி பேர் முத்தா. ஆ சரி சரி.
முத்துதான். அது கீழே பார்த்தா முத்து, இது கீழே பேர்
ம்
மறுநாள் தலைமை.
சரி சரி.
தம்பி ராஜன் ஓட்டுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவாயினே மெதுவாயினே, நாலுக்கு அஞ்சுக்கும் போட்டியாக இருக்குது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ராஜ் பொட்டல் ராஜ் பொட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ ஓட்டிக்கோ.
மணி மணி ரெண்டு மணி சேர்ந்தா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை ஆறு இசைக்குசாய் வடக்கு காலாங்கரை கருப்பு பிரதேச வசை கூப்பிடுறான். போட்டி வருகின்ற சாரதி மருகால்கரை முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர் அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். போட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura P M Sami S Iranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பரமசிவன் சங்கமால் பிரமா ஆர்ஜி மாறன் சின்ன மகாராஜன், சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ராமசாமி மலவராய நத்தமா ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்ட சாமியா. கேட்டுக்கிறோம் அங்க இல்ல இவரு போட்டீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பட்டல், மாசானம் கீழப்பட்டம் ராஜ் பட்டல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி ஆறு இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புளியடி, பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram P M Sami S Keeranthai, S Keeranthai. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்டி மாற. ஓடிரோ சைட் யார் ஓடிராதியா, சைட்ல யார் ஓடாதா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆர்டி மாறன் ராமசாமி மலவராயநத்தம் ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முண்டசாமி. முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக ஏழ்கையை நோக்கி முதலாவதாக பதினாறாவது சீட்டெடுத்து தற்சமய ஏழ்கைக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே போட்ட, மாசானம் கீழே போட்ட ராஜ் பொட்டல், ராஜ் பொட்டாய். போட்டி வருகின்ற சாரதி, போட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து துணை சாரதி மாறி கேள்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை ஆர் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு புள்ள சசோபுரா. போட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டம் மருவத்தலை முத்து துணை சாரதி மகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனீஸ் வழக்கறிஞர், அனீஸ் வழக்கறிஞர். யாரு சைட்ல ஓடாதீங்க தம்பி, யாரு சைட்ல ஓடாதியா. தற்சமயம் இணைக்கு முதலாவதாக பதினாறாவது சீட்டு கடைசி சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பாசாமன் கீழே பாட்டம் ராஜ் பொட்டல் ராஜ் போட்டார். இரண்டாவது பரிசு பெற்று சென்றது. அது ஒரு ஒரு கருப்பசாமி யார் இசைக்குத்தாய் வடக்கு காரசேரி கருப்பு பிரதேச அசோகபுரம். மூன்றாவது பரிசு தட்டி சென்றது. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புளியடி கன்னியாகுமரி மாவட்டம். நான்காவது வரிசையை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram C M Sami S Keeranthai. இரண்டாவது கொண்டாங்க.